சரி, எல்லாருக்கும் வணக்கம். இந்த அருமையான ஒரு காலை பொழுது, இன்னைக்கு நவமி திதி, சனிக்கிழமை. நம்ம இந்திரா, நம்ம முதல் ஸ்டூடெண்ட், எப்பவும் சொல்கிறது தான் என்னுடைய முதல் ஸ்டூடெண்ட்டு. அவாத்துல திடீர்னு மனசில் தோணித்து ஒரு விளக்கு பூஜை நாமளே பண்ணலாமே, எல்லாரும் கோவிலில் கோவிலில் போய் பண்ணிட்டு இருக்கா, நம்ம நம்ம ஆற்றுல பண்ணலாமேன்னு சொன்ன உடனே அவள் நம்ம ஆற்றுல வச்சுக்கலாமாமேன்னு சொன்னால், இன்னைக்கு அந்த இனிய நாளை வந்து அமைஞ்சிட்டு ஒரு ஒரு டேட்டு பண்ணோம், அது அப்படி அப்படியே மாறிடுத்து. இன்னைக்கு அந்த டேட் அம்பாள் எப்போ நடத்திக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளில் இன்னைக்கு விளக்கு பூஜை வாரத்தில் பதினைந்து பேர் நம்ம குழு உறுப்பினர்கள் எல்லாரும் வச்சு இன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணுறோம். இன்னைக்கு வந்து முக்கியமாக எல்லாருமே வந்து லலிதா சகஸ்ரநாமம் பண்ணி தான் விளக்கு பூஜை எல்லாம் பண்ணுவா. நாம் வந்து ஒரு இதாக லலிதா திரிசதி, அது வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்த போது அவ சொல்லியிருந்தா, லலிதா திரிசதி வந்து லலிதா சகஸ்ரநாமம் ஆயிரம் தடவை பாராயணம் பண்றத போல ஈக்குவலா, அது ஆயிரம் தடவை லலிதா பாராயணத்துக்கு முட ஒரு லலிதா திரிசதி அவ்வளோ விசேஷம்னா. அதனால இது முதல் முறையா லலிதா திரிசதி பண்ணி நாம் இந்த குத்துவிளக்கு பூஜையை தொடங்குறோம். இது வந்து லலிதா சகஸ்ரநாமமும் சொல்லுவோம், பட் பூஜை குங்கும அர்ச்சனை வந்து லலிதா திரிசதிக்கு பண்றோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நமஸ்கார ஸ்லோகங்கள், ரெண்டு பாட்டு, அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நமக்கு மகா நெய்வேத்திய பிரசாதம். நம்ம குரூப்லேயே ஒரு ஸ்டூடெண்ட்டு உமான்ட்டு அவ அவ கைவண்ணத்தில் அருமையாக சமைச்சு எடுத்துட்டு வர போகிறா. அதையும் எல்லாம் ஸ்வீகாரம் பண்ணிட்டு நம்ம நல்லபடியாக இன்னைய நாளை பொழுத நல்லபடியாக அம்பாளோட அபார கருணையினால் நாம் வந்து முடிக்கலான்னு இருக்கோம். உண்ணானால் தின்னானால் பட்டினியா அப்படின்னா கிடையாது. ஒரு விரதம்னா என்ன சொல்கிறோன்னா, சாப்பிடாத நாள் இன்னைக்கு நான் விரதம் சாப்பிடல, இன்னைக்கு நான் வந்து மூணு வேளை உபவாசம், அதெல்லாம் இல்லை. பகவானை என்னைக்கெல்லாம் எண்ணலையோ அந்த நாளெல்லாம் பட்டினி தான், வேஸ்ட் வேஸ்ட்டுனா. அதனால் உண்ணானால் தின்னானால் பட்டினியா, உன்னை என்னானால் பட்டினி. இதை நாம் சொல்லலை, நாலூரான்னு ஒருத்தர் பெரியவர் சொல்லியிருக்கார். அதனால இன்னைய நாள் நமக்கு இனிமையாக இருக்கணும். அம்பாள் எல்லா கடாட்சத்தையும் தரணும். நியாயமான நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி வைக்கணும். எல்லா சௌபாக்கியத்தையும் அருளணும். தவிர நம்மளை சார்ந்தவா, நம்மளை சுற்றி இருக்கிறவா, இன்னைக்கு வர முடியாதவா, கலந்துக்காதவா, நம்ம குழுவில் இருக்கிறவா எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மென்மேலும் எல்லாத்த விட பெரிய ஒரு பிரார்த்தனை, நம்ம குழுவில் எப்பவும் நன்னா வளர்ந்து ஆலமரம் போல விருட்சமாகணும், அம்பாள் அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டுண்டு லலிதா சகஸ்ரநாமத்தை தொடங்கணும்னு கேட்டுக்கிறேன். ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா.
ஆனந்தமாக நீ அருளோடு காட்சி தந்து ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. பாடி வா துர்கா கண்முன் பறந்து வா துர்கா. பாடி வா துர்கா கண்முன் பறந்து வா துர்கா. சிங்காரமாகவே சிம்ம வாகனத்தில் ஏறி ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. கூடி வா துர்கா நீயும் குதித்து வா துர்கா. கூடி வா துர்கா நீயும் குதித்து வா துர்கா. குறைவில்லா வாழ்வு தர கோலாட்டம் போட்டு கொண்டு ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. நாடி வா துர்கா எங்கள் நலம் காண நாடி வா. நாடி வா துர்கா எங்கள் நலம் காண நாடி வா. நம்பும் அடியார்கள் மன கோயிலிலே குடியிருக்க ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா பாடி வா துர்கா.
கூடி வா துர்கா,
ஆடி வா துர்கா. ஆடி பாடி கூடி நாடி ஆனந்தமாக நீயும் ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. ஆடி வா துர்கா என் முன் அசைந்து வா துர்கா. என் முன் அசைந்து வா துர்கா. என் முன் அசைந்து வா துர்கா.